வணக்கம். வாங்க, இன்றைக்கி அம்மு குக்கிங்கில் சாம்பார் வெங்காயம் போட்டு ஒரு வெங்காய குழம்பு வச்சுருக்கேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் தொக்கு பண்ணியிருக்கேன். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு போய் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அம்மு குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வச்சு அது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். பாப்பா செமையாக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். பூண்டும் போட்டுக்கலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். இதில் பூண்டும் வெங்காயமும் உரிக்கிறது தாங்க நம்மளுக்கு வேறு குழம்பு வைக்கிறது செம ஈஸி. எந்த கார குழம்பு வச்சாலும் நல்லெண்ணெய் ஊற்றி சமைங்க. அப்போ தான் அந்த நம்மளுக்கு டேஸ்ட்டும் இருக்கும், அந்த புளியோட சூட்டையும் அது தணிக்கும்.
நல்லா வதங்கிருச்சு. நம்ம புளி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் புளி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு புளி ஊற்றிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முருங்கைக்காய் பண்ணலாம். வெங்காயம், பூண்டு, தக்காளி போட்டு ஒரு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே சாப்பிட்ணும் போல் இருக்குது, சுட சுட. ஆனால் இந்த குழம்ப வச்சு ஆற வச்சு மத்தியானம் வச்சு நைட்டு சாப்பிட்ணும், இல்லை காலையில் வச்சு மத்தியானம் சாப்பிட்ணும். அப்போ தாங்க நல்லாயிருக்கும். இந்த புளிப்பு காரம் எல்லாம் ஊறி போய் மீன் குழம்பு மாதிரி இருக்கும். மீன் குழம்பு, மீன் போட்டால் இது மீன் குழம்பு தான். கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தாலும் திக்காக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கே இறக்க போகிறேன். ஏன்னா இது இருக்க இருக்க கொஞ்சம் சட்டி, மண் சட்டி இல்லையா, அதனால் அது திக்காயிடும். அதனால் நான் இறக்கிக்கிறேன். மண் சட்டினால் குழம்பு கொஞ்சம் திக்காயிடும், அதனால் நான் இறக்கிக்க போகிறேன். இதுக்கு சைடிஷ்ஷாக நான் முருங்கைக்காய் தொக்கு தாங்க பண்ண போகிறேன். கடுகு, சீரகம் போட்டாச்சு. பூண்டு, வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
அதாங்க நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயும் நல்லா போட்டாச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் தனி மிளகாத்தூள் அந்த மாதிரி நான் போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரே மிளகாத்தூள், சாம்பார் தூள் தான். உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிண்டி கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சு இறக்குனோம்னா அருமையான இதை நீங்கள் தொக்காவும் பண்ணிக்கலாம், பொரியலாகவும் பண்ணிக்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. நான் தேங்காய் பூ போட்டிருக்கேன். தேங்காவும் கொஞ்சம் சோம்பு அரைச்சி ஊற்றிங்கன்னா நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நான் சமைக்கிற நேரம் கரண்ட் இல்லை, அதனால் நான் கொஞ்சம் தேங்காய் பூ மட்டும் திருவி போட்டுட்டேன். நீங்கள் இது கூட கொஞ்சம் சோம்பு அரைச்சி தண்ணியெலாம் ஊற்றாமல் ஒரு சுற்று சுற்று போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், என்னுடைய ஸ்டைலில் முருங்கைக்காய் தொக்கு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அம்மு குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.